Hi friends, welcome to my channel. நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் நம்ம வயிற்றுல தொப்பை கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, நமக்கு கொழுப்பு சேர்ந்த மாதிரி மடிப்பு அப்படிலாம் இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பொடி போதுங்க. நமக்கு உடல் மெயினாக வயிற்றுல இருக்கிற கொழுப்பை, கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு இந்த ஒரு பொடி போதும். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவு நம்ம இதுமாதிரி எடுத்துக்கும் போது உடனே குறையுமாலாம் கேட்காதீங்க, உடனே குறையாது, ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தாங்க. அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்துக்கிற பொருளுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் 4 துண்டு கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் ஃபஸ்ட்டு பொரித்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றுனது கொஞ்சம் இருக்குமா, அதிலே நம்ம காரத்தை தகுந்த மாதிரி கொஞ்சம் வரமிளகா, உங்களோட காரம் கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. நான் ஒரு 10 மிளகா அளவு வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வறுபட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்தது நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருள் தான் நம்மளோட உடல் எடையை, நம்ம வயிற்றுல கெட்ட கொழுப்பை மெதுவாக கரைக்கிறது கொள்ளு தாங்க, வேறு எதுவும் இல்லைங்க. அந்த கொள்ளு இந்த மாதிரி ஒரு சின்ன நான் பவுலால் ஒரு பவுல் அளவு எடுத்திருக்கேன். கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நல்லா வறுபடுங்க, வறுக்குங்க. ஸ்லோவாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நம்ம வறுக்கும் போது தான் அது நல்லா வறுபட்டும் வரும். நமக்கு வறுபட்ட பிறகு லைட்டாக ஒரு சத்தமும் அது நமக்கு பொரியிற மாதிரி தெரியும். அந்த பதம் வர்ற வரைக்கும் கைவிடாமல் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நான் முன்னாடி போட்டதுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், வறுபட்டு எடுத்தாச்சு. அதே சமயம் இந்த பொடி வந்து நமக்கு வயிற்றுல இருக்க கெட்ட கொழுப்பையும் கரைக்கும். அதே சமயம் நமக்கு முதுகுக்கு உடல் வலுக்கும் தேவையானதும் இதில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அதே பவுலால் நான் முக்கால் அளவு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இட்லி பொடியாகவும் நம்ம தொட்டுக்கலாம், இல்லையா சாதம் போட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவு டெய்லி போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும் போதும் நமக்கு கண்டிப்பாக உடலில் மாற்றம், உடல் வாகு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ கடலப்பருப்பும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம முக்கியமாக சேர்க்க நமக்கு என்ன பண்ணுவோம், இடுப்பு வலுவுக்கு முக்கியமாக இருக்குது இல்லையா, அதனால் இப்போ அதே பவுலாலே நான் 2 பவுல் அளவு இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கருப்பு உளுந்தாக இருந்து எடுத்துக்கோங்க. அதுதாங்க நம்ம இடுப்பு எலும்புக்கு வலு. அதே சமயம் இடுப்பு எலும்பும் நமக்கு வலுவாகும், அதே சமயம் நம்ம வயிற்றுல இருக்கிற கெட்ட கொழுப்பும் கரைஞ்சி போகும் இந்த பொடி போட்டு சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், அதால் 2 இது அளவு நான் வந்து கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாமே வறுக்கிற பதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது டேஸ்ட்டு எடுத்து கொடுத்து நமக்கு டெய்லி சாப்பிட எடுத்தோன்றது. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் காரம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. நம்ம பாருங்கள், உளுந்தும் வறுபட்டு எடுத்தாச்சு. நல்லா வறுத்து எடுத்த பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அந்த சமயம் நம்ம லைட்டாக ஒரு ஹீட் இருக்கும் இல்லையா அந்த வானலில், அந்த ஹீட்லேயும் இந்த கொத்தமல்லியும் போடுங்க. அதே சமயம் ஒரு ஸ்பூன் அளவு தாங்க இது, நம்ம சின்ன ஸ்பூன் இருக்குல்ல, அதால் ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அதையும் அந்த சூட்லேயே போட்டுட்டிங்கன்னா நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்துடும். ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை போட்டுட்டு அடுத்து ஜீரகம் போடுங்க. நமக்கு செரிமானத்துக்கும் நல்லா இதுவாக இருக்கும், நமக்கு வாசனையாகவும் இருக்கும். இதை நம்ம மெயினாக பருப்பு பொடி மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே வறுபட்டுடுச்சு. உங்களுக்கு இது வந்து அணி கனமான வானலுங்க, அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டேன். இல்லை நீங்கள் வெயிட்டு கம்மியாக உள்ள வானலில் வறுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொத்தமல்லியை நல்லா வறுத்த பிறகு நீங்கள் அந்த சூடு இருக்கும்போது வேணால் ஜீரகத்தை போடுங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு எதை போடணும்னா பெருங்காயத்துண்டு போடுங்க. அடுத்து வரமிளகாய் இதை சேர்த்து நல்லா கொர கொரன்னு ஃபஸ்ட்டு நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு பெருங்காயமும் மிளகா நமக்கு மையறதுக்கு ரொம்பவே லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு அதை அரைச்சி எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்ட பாருங்க. இது மாதிரி கொர கொரன்னு இருக்கா. இந்த பொசிஷனில் நம்ம மற்ற பொருள் கடலப்பருப்பு, கொள்ளு, அடுத்தது வந்து கருப்பு உளுந்து, ஜீரகம், கொத்தமல்லி நம்ம எல்லாமே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே அதில் சேர்த்து இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு அரைச்சி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து ரெகுலராக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு எந்த ஒரு தீங்குமே நமக்கு ஏற்படுத்தாதுங்க. நமக்கு ரொம்ப நம்ம ஒரு ஸ்பூன் அளவு தானே எடுக்கிறோம், நிறைய எடுத்தால் தான் நமக்கு எந்த ஒரு பொருளுமே இதுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி பிடிச்ச பிறகு இப்படி தாங்க இந்த பொருள் இருக்கும். இது நம்ம சாதம், இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி இந்த பொடியை நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்துட்டு ரெகுலராக சாப்பிடுங்க. உங்களுக்கு உடல் எடை கண்டிப்பாக குறைஞ்சி வரும். உடனே வராது, ஆனால் நமக்கு ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். இந்த பொடியை நம்ம போட்டு சாப்பிடும்போது நல்லா தன்னால் ஆறின பிறகு ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.